Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக ஜோதிட தாள்கள் என்னங்கிறத இன்ட்ரோவில் முதல்ல சொல்லிடுறேன். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி, ஆவணி மாதத்துடைய 17ஆம் தேதி, அன்று கிழமை வந்து திங்கக்கிழமை. இந்த நாள் ஒரு ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். திங்கக்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது, சந்திரனுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. திங்கக்கிழமைக்கு இன்னொரு ஒரு பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவதி என்று சொல்லப்படும். சோமவதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாளில் யார் ஒருவர் சந்திரன், சிவபெருமான், பார்வதி தேவியை வணங்குறாங்களோ அவங்களுக்கு சகல விதமான பாவங்களும் நீங்கி வாழ்க்கையில் ஒற்றுமைங்கிறது வந்து கிடைக்கும். அந்த வகையில் இந்த சோமவதி அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. அதாவது இந்த திங்கட்கிழமை சோமவார நாளில் அமாவாசையானது இந்த 2024 வருது. இந்த சோமவதி அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த சோமவதி அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற தாள்களையும் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சோமவதி அமாவாசைங்கிறது ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுவதற்கு காரணமே சோமவாரத்துடைய சிறப்பு தான். அதனால் இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சோமவதி அமாவாசையுடைய முழு சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சோமவதி அமாவாசை எப்போது வந்து 2024 ஸ்டார்ட் ஆகுது, விரதம் இருக்க வேண்டிய முறைகள் என்னென்னங்கிறத கிளியராக இப்போ ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு வருடத்தில் 12 அமாவாசை தேதிகள் இருக்குது. ஒவ்வொன்றுமே வெவ்வேறு முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. குறிப்பாக திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை மிக சிறப்பாக கருதப்படுது. காரணம் சோமவதியில் வர்றதுதான். சோமம் என்றால் சந்திரன் என்று பொருள். சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையில வருவதால் இதற்கு சோமவதி அமாவாசை என்று பெயர். சோமவதி அமாவாசை திங்கட்கிழமை முக்கிய அமாவாசையாக கருதப்படுது. சோமவதி அமாவாசை இந்துக்களுக்கு ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் நதியில் நீராடுவதும் அன்னதானம் செய்வதும் முக்கியமானதாக கருதப்படுது. மேலும் இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியை வழிபடுவதால் நல்ல பலன்களும் எதிர்மறை எண்ணங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. இந்து நாட்காட்டியின்படி பத்பரத மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தின் சோமவதி அமாவாசை இந்த ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. பத்பரத சோமவதி அமாவாசையுடைய ஆரம்பம் செப்டம்பர் 2 காலை 5:21 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. பத்ரபத சோமவதி அமாவாசையின் முடிவு செப்டம்பர் 3ஆம் தேதி காலை 7:24 இதுக்கு வந்து முடியுது. அதாவது காலை 7:24 வரைக்கும் இருந்து முடியுது. பத்ரத அமாவாசை செப்டம்பர் 2ஆம் தேதி உதயநிதியின் வருதுனால இந்த நாள்லேயே அமாவாசை விழா கொண்டாடணும் என்று ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள் அமாவாசை நாளை குறிப்பிடுறாங்க. நிறைய பேருக்கு இந்த பத்பரத சோமவதி அமாவாசை 2024 அன்று குளிப்பதற்கு, தானம் செய்வதற்கு உகந்த நேரம்லாம் தெரியாமல் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் அந்த நேரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சோமவதி அமாவாசை அன்று எந்த ஒரு புனித நதியில் நீராடுவதும் மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுது. இந்த நாள் ஒருவர் கங்கையில் நீராடினால் அவர் அனைத்து பாவங்களிலிருந்து விடுபடுவார் என்பது ஒரு நம்பிக்கை. அவருக்கு முக்தியுடைய கதவுகள் திறக்கப்படும் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் சுப வேளையில குளித்தால் அதிக பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு சோமவதி அமாவாசையில நீராடுவதற்கான மங்களகரமான நேரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இந்த நேரத்தை ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளணும். பத்பரத சோமவதி அமாவாசை ஸ்தானத்திற்கு உகந்த நேரம் செப்டம்பர் 2 திங்கட்கிழமை அதிகாலை 4:29 முதல் 5:15 வரை. இந்த மங்களகரமான நேரத்தில் நீராடினால் மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும் மற்றும் பிரச்சனைகள் இருந்து விடுபடலாம். குளித்த உடனே நீங்கள் வந்து தானம் செய்யலாம். ஆனால் தானம் செய்வதற்கான நல்ல நேரத்தை பற்றி நாம் பேசினால் இதற்கு சிறந்த நேரம் அபிஜித் முகூர்த்தமாக கருதப்படுது. சோமவதி அமாவாசை அன்று தானம் செய்ய உகந்த நேரம் காலையில் 11:55 முதல் மதியம் 12:46 வரை. இது அபிஜித் முகூர்த்தம் என்று சொல்லப்படுது. இந்த முகூர்த்தத்தில் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யலாம் என்று சொல்லப்படுது. இந்த முகூர்த்தத்தில் சோமவதி அமாவாசை அன்று தானம் செய்தால் உங்களுக்கு பூர்வ ஜென்ம தோஷங்கள் இருந்ததுன்னா கூட அந்த மாதிரியான பயங்கரமான தோஷங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதனால் குளிக்கக்கூடிய நேரத்தையும் சொல்லிட்டேன், தானம் பண்ண வேண்டிய நேரத்தையும் சொல்லிட்டேன். இந்த முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சோமவதி அமாவாசையில் குளிக்கிறது, தானம் பண்ணுறது இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் சோமவதி அமாவாசை அன்று ஸ்தானம் தானம் செய்வது மட்டுமின்றி சிவனை வழிபட பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். இரு சுப யோகங்கள் உருவாகி வரும். இந்த யோகங்களில் சிவயோகம் மற்றும் சித்த யோகம் ஆகியவை அடங்கும். சிவயோகத்தின் ஆரம்பம் செப்டம்பர் 2 சூரிய உதயம் முதல் மாலை 6:20 வரை. இதை தொடர்ந்து சித்தயோகம் உடனே தொடங்கும். சித்தயோகம் அடுத்த நாள் அதாவது செப்டம்பர் 3 வரைக்குமே நீடிக்கும். சிவயோகம் எந்த வழிபாடு, பிரார்த்தனை, யோகா மற்றும் தியானம் ஆகியவற்றுக்கு மங்களகரமானதாக கருதப்படுது. சோமவதி அமாவாசை அன்று இந்த நன்னாளில் சிவனை வழிபட்டு சிவலிங்க ஸ்தானத்தோடு வில்வம் போன்றவற்றை அர்ச்சனை செய்து வழிபட்டால் பூரண பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த நாளில் சிவபெருமான வழிபாடு செய்யவும் மறக்கக்கூடாது. மற்ற அமாவாசை தேதிகளை போலவே சோமவதி அமாவாசையும் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுது. அதே நேரத்தில் திங்கட்கிழமை வருவதால் இந்த நாளில் சிவனை வழிபடுவதும் கட்டாயமாக கருதப்படுது. இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து முன்னோர்களுக்கு பன்னீர் கருப்பு எல்லாம் சமர்ப்பித்து பித்ருதோஷங்கள்லேருந்து விடுபட பிரார்த்தனை செய்தால் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். இதே நாளில் முன்னோர்களுடைய பெயரில் ஆற்றில் நீராடி வழிபாடு செய்வதும் தேவையில்லாதவர்களுக்கு தானம் செய்வதும் நல்ல பலனை தரும். ஸோ இதோடு இந்த நாளில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பார்வதி தேவி வழிபடுபவர்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதிகளில் நீராடி வழிபாடு செய்தால் பித்ரு தோஷங்கள் அனைத்தும் வந்து நீங்கும். இந்த நாளில் முன்னோர்களுடைய சரத்த தர்ப்பணம் மற்றும் பிண்டதானமும் செய்யப்படுது. இறந்த தேதி தெரியாத முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களுக்கு அமைதியானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த சோமவதி நாள் அமாவாசையில் இவ்வளவு வழிபாடுகள் செய்யணும் என்று ஆன்மீகத்தில் அறிவுறுத்தப்படுது. அதே போல் இந்த சோமவதி அமாவாசை என்று புனித நதியில் நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஜோதிட தீர்வு. இந்த நாளில் ஆற்றில் குளிக்க முடியாவிட்டாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்கக்கூடிய நீரில் சிறு துளிகள் கங்கை நீரை சேர்த்து கொள்ளுங்க. இதுவும் சிறப்பான பலனை தரும். எடுத்த அதே புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் இந்த காரியம் செய்கிறது உங்களுக்கு புண்ணியத்தை கிடைக்க செய்யும். சோமவதி அமாவாசை அன்று காலையில் நீராடுதல் முதலியவற்றிலிருந்து விடுபட்டு செம்பு பாத்திரத்தில் நீரை நிரப்பி அதில் அக்ஷதையும் குங்குமமும் சேர்த்து சூரிய பகவானுக்கு அட்சதை அர்ச்சனை செய்தால் பலன் கிடைக்கும். இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் செய்வது குறிப்பாக பலன் அளிக்கும். மேலும் நீங்கள் ஆடை மற்றும் தானியங்களை இந்த நாளில் தானம் செய்யலாம். வெவ்வேறு பலன்கள் உங்களுக்கு இதனால் கிடைக்கும். அப்புறம் சோமவதி அமாவாசை அன்று பசுவிற்கு நெய் கலந்த ரொட்டி மற்றும் வெல்லம் கொடுத்தால் விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேறும். இந்த நாளில் நீங்கள் தவறுதலாக கூட எந்த ஒரு பிராணியையோ அல்லது வயதானவர்களையோ அவமதிக்கக்கூடாது. அது பாவத்தை கொண்டு வரும். சோமவதி அமாவாசை நாளில் பிப்பல் மரத்திற்கு தண்ணீர் மற்றும் தீபம் ஏற்றுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. அது உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றும். அதனால் அதை செய்யுங்க. அப்புறம் சோமவதி அமாவாசை நாள் முன்னோர்களுக்கு சிவ வழிபாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுது. இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன் புனித நதியை நீராடி பின்னர் பச்சை பாலில் தயிர் மற்றும் தேன் கலந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். மேலும் நான்கு முக நெய்தீபம் ஏற்றி சிவசாலிச பாராயணம் செய்ய வேண்டும். இந்த நாளில் பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களுக்கு திருமண யோகம் பெருகும். அதனால் சிவபெருமானை நோக்கி கடுமையான விரதம் இருக்க பாருங்க, திருமண யோகம் வேணுன்றவங்க. ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சோமவதி அமாவாசையானது கொண்டிருக்கு.
இந்த சிறப்புகளை எல்லாமே தெரிஞ்சு இந்த சிறப்புகளுக்கேற்ப பலனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் சோமவதி அமாவாசையுடைய முழு சிறப்பை ஷேர் பண்ணேன். 2024 செப்டம்பர் 2ஆம் தேதி சோமவதி அமாவாசை வருவதை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக ஷேர் பண்ணது கண்டிப்பாக அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த சோமவதி அமாவாசையை பற்றி தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.